வணக்கம் மக்களே, இது Namathu Valam வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூய சிறுவிடை கோழி குஞ்சுகள் தாங்க. இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குங்க. உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம வந்து நல்ல தாய் கோழிகளை தேர்ந்தெடுத்து அது மூலமாக குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கோங்க. அதனால் உங்களுக்கு குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணலாங்க. தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, அதே மாதிரி நாகர்கோவில், இதெல்லாம் நமக்கு பக்கத்தில் உள்ள மதுரை வரைக்கும் நம்ம வந்து அனுப்பலாங்க. பக்கத்தில் நம்ம வந்து தென்காசி மாவட்டம், அதனால் வந்து தென்காசி மாவட்டத்துக்குள்ளே இருக்கவங்களுக்கு குஞ்சுகள் வேணும்னாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாங்க. ஒரு நாள் குஞ்சு 60 ரூபான்னு கொடுக்குறோம். ஒரு மாதம் குஞ்சு வந்து 120 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு குஞ்சு தேவைப்பட்டுச்சு, உங்களுக்கு குஞ்சுகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு புக்கிங் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு நாள் குஞ்சுகள் கிடைக்குங்க. இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கிறது ஒரு மாத குஞ்சுகள் ஸ்டாக் இருக்குங்க. அந்த வீடியோவும் நான் பதிவு பண்ணுறேங்க. நம்ம தாய் கோழிகள் வீடியோவும் இனிமேல்.